ஆண்டவர் வந்து நம்மை ஆசீர்வதிக்கும் போது காலங்கள் தாண்ட தாண்ட நமக்கு நிறைய பேருக்கு பயமாகவும் பதட்டமாகவும் இருக்கும். ஆரம்பத்திலே ஃபஸ்ட்டு கர்த்தரை தேடும்போது, ஆண்டவரை நம்மளை உறுதியாக பற்றி பிடிக்கும்போது நமக்கு நிறைய ஃப்ரீனஸ் இருக்கிறது மாதிரி இருக்கும். ஆனால் நாட்கள் தாண்ட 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 நிறைய விசுவாச தடுமாற்றம், நிறைய போராட்டங்கள், நிறைய சந்தேகங்கள், இதெல்லாம் வந்து பிசாசு நிறைய விதைச்சிட்டே இருப்பான். ஆனால் ஒன்று மட்டும் கர்த்தருடைய பிள்ளைகள் நினைக்கணும், இதுவரையிலும் நம்மை நடத்தினவர் கடைசி வரையிலும் நிச்சயம் நம்மை நடத்த வல்லவராக இருக்கிறார். ஆமென். ஸோ இந்த மகா பெரிய தேவ சபைக்காக, அருமையான பாஸ்டருடைய குடும்பத்துக்காக, பாஸ்டருக்காக, அம்மாவுக்காக, ஸோ சின்ன பாஸ்டருக்காக, ஸோ உடன் ஊழியர்கள் எல்லாருக்காகவும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த தேசத்தில் வந்து லட்சக்கணக்கான ஜனங்களை கர்த்தருக்குள்ளே நடத்துறதற்கு ஆண்டவர் வந்து இந்த திருச்சபையை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஸோ நீங்கள் இந்த திருச்சபையில் இருக்கிற நீங்கள் ரொம்ப பாக்கியவான்கள். ஏன்னா உங்கள் சத்தம் வந்து நாகர்கோயிலில் மட்டும் இல்லை, பல கண்ட்ரியில் கேட்டே இருக்குது. ஸோ நீங்கள் ஆமேன்னு சொல்கிற சத்தம், நீங்கள் கைத்தட்டுற சத்தம், நீங்கள் ஆராதிக்கிற சத்தம், இது எல்லாத்துக்குமே வந்து பெரிய ஹீலிங் பவர் இருக்குது. நீங்கள் நம்ம இங்கே தான் திருச்சபையில் ஆராதிப்போம். ஆனால் வந்து இந்த நிகழ்ச்சியை நிறைய பேர் லைவ்ல எல்லாம் பார்த்துட்ருக்குறாங்க. நீங்கள் சில வீடுகளில் போட்டு அந்த ஆராதனை கேட்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா பாஸ்டர் நடத்திட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்க நடத்துகிற சத்தம் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் அதை விட உங்கள் கைத்தட்டுதல், உங்கள் பாட்டு, உங்கள் அல்லேலூயா, இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அப்படி ஹீலிங் நடந்துகிட்டே இருக்கும். அதனால் நான் நம்புகிறேன், இந்த திருச்சபையில் இருக்கிற நீங்கள் ஒவ்வொருத்தருமே வந்து கர்த்தருடைய கனமான ஊழியத்தை செய்கிறீங்க. ஸோ உங்களை அறியாமலே உங்களுடைய ஆராதனைகள் வந்து நிறைய பேரை கர்த்தரோட ஒப்புரவாக்கிட்டே இருக்குது. ஆமென். அதனால் திருச்சபை உங்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். அதுவும் இப்போ இருக்கிற அடுத்த ஜென்ரேஷன் வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறது என்ன அப்படின்னா, கடவுள் அது வெறும் வந்து ஏத்திஸ்ட் அதிகமாயிட்டே இருக்காங்க இன்னைக்கு பார்த்தீங்கன்னா. அப்படின்னா ஆண்டவரை தேடுறவங்க ஒரு பக்கத்தில் அதிகமாயிட்டே இருந்தாலும் இன்னைக்கு இருக்கிற அடுத்த ஜெனரேஷனை வந்து ரொம்ப பாதிக்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், கடவுள் இருக்கார், சரி ஓகே விட்டுரு, ஏன் அவரை ரொம்ப பெருசாக தேடணும், அதெல்லாம் வேண்டாம், மனசில் நினச்சிக்கோ அது போதும் அப்படின்னு நிறைய பிள்ளைகள் வந்து ஏத்திஸ்டாக மாறிட்டே இருக்காங்க. ஜஸ்ட் அவங்களுக்கு கடவுளை தேடுறதுக்கு வந்து பெரிய இன்ட்ரெஸ்டே இல்லை. இப்போ கூட இந்த ஜெபத்தில் கேட்குற நீங்கள் கூட யாராவது ஒருத்தர் இருக்கலாம். ஆனால் உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் எதற்காக ஜெபிக்கிறீர்களோ இல்லையோ, அவனோட கர்த்தர் இருக்கணும்னு நீங்கள் ஜெபிக்கணும். உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் சொத்து சேர்க்கறதுக்கு ரொம்ப ஆசைப்படலாம், அதற்காக ராத்திரி பகலாக உழைக்கலாம், என்ன அப்படி நம்புங்க ஆண்டவரேன்னு சொல்லலாம். எங்கள் பிள்ளை இப்படியெல்லாம் நான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், பெரிய கற்பனைகள் உங்களுக்குள்ள இருக்கலாம். ஆனால் நான் உங்களை மிக பக்தியோட ரொம்ப அன்பா நான் என்ன கேட்டுக்கிறேன்னா, உங்க பிள்ளைங்க கடவுளோட இருக்கணும்னு நீங்க ரொம்ப ஜெபம் பண்ணுங்க, நீங்க ரொம்ப ஜெபம் பண்ணுங்க. ஆனா உண்மையிலே நீங்க ஜெபிக்கிற ஜெபம் வந்து உங்க பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். அதான் ரொம்ப அழகான ஒரு வார்த்தை இருக்குது, ஜெபிக்கிறவன் தூங்கிடுவானாமா, ஜெபிக்கிறவர்கள் படுத்து கூட தூங்கிடுவாங்க, ஆனா ஜெபம் வந்து ஒரு நாள் தூங்காதாமா. அதனால நான் நம்புறேன், நீங்க ஒருவேளை இந்த உலகத்தை விட்டு வயதாகி கூட நீங்க கடந்து போகலாம், ஆனா நீங்க ஜெபிக்கிற ஜெபம் வந்து உங்க பிள்ளைங்க தலை மேல அப்படியே இருக்கும். ஆமென். யாக்கோபு என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, லாபானை பார்த்து, நீங்க 10 முறை என் சம்பளத்தை நீ ஏமாத்தின்றியா, ராத்திரியில திருட்டு போனது எல்லாத்தையும் நான் உங்க கையில கொடுத்துட்டேன், நிறைய பெரிய பெரிய மிருகங்கள் வந்து அடிச்சு சாப்பிட்டதை கூட என் கையில நீங்க வாங்குனீங்க, இதெல்லாம் கூட எனக்கு கவலை இல்லை. ஆனா நான் இன்னைக்கு சாகாம பிழைத்திருக்கிறது, என்னை கொல்றதற்கு உங்களுக்கு பெர்மிஷன் கிடைக்காம இருக்கிறதுக்கு என் ஜெபம் கூட காரணம் இல்லை. ஏன்னா யாக்கோபுக்கு எப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா அவனை குறித்த ஒரு குற்ற உணர்வு இருந்துட்டே இருந்துச்சு. சார், நான் ஆண்டவரை ரொம்ப நம்பலை, நான் ஆண்டவரை ரொம்ப பிடிக்கல, நான் அவசரப்பட்டு அப்பாவுடைய ஆசீர்வாதத்தை வாங்கிட்டேன், நான் அண்ணனை ஏமாத்திட்டேன், நான் என்னதான் இருந்தாலும் 14 வருஷம் இப்படி போய் ஒரு குடும்பத்துல அப்படியே நான் இருந்துட்டேனே இப்படின்ற அந்த குற்ற மனசாட்சியினுடைய எண்ணம் வந்து அவனுக்குள்ள இருந்துட்டே இருந்துச்சு. நமக்கு எப்பவுமே நம்ம வந்து அதான் தான் நிற்கிறேன் என்று சொல்லுகிற எவனும் விழாதபடிக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில தாழ்மைன்ற ஒண்ணு ரொம்ப அவசியம் நமக்கு. நான் ஜெபம் பண்ணிடுறேன் அதனால நான் ஜெயிச்சிருவேன் அப்படின்னு நினைச்சிட முடியாது. நான் ரெகுலரா சர்ச்சுக்கு போயிட்டு இருக்கிறேன் அதனால அவ்வளவுதான் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. அந்த இருதயத்தினுடைய ஓரத்துல வந்து நான் இன்னும் ஜெபிச்சிருக்கணுன்ற எண்ணம் உங்களுக்கு இருக்கணும்.
யாக்கோபை ஆண்டவர் தெரிந்து கொண்டார், வேறு பிரித்தார், அவருடைய பிள்ளையா ஆண்டவர் மாற்றினார். ஆனா கூட அவனுடைய மனசுல ஒன்னே ஒண்ணு இருந்துச்சு, எனக்கு இன்னும் பத்தலை போல. அப்பதான் அந்த இடத்துல ரொம்ப அழகா ஒண்ணு அவரு இனிஷியேட் பண்றாரு. ஆண்டவரத்துல சொல்றாரு, என் பிதா என்னுடைய தகப்பனுடைய தேவன் என்னோடு இராமற் போனால் நீர் என்னை வெறுமையாய் அனுப்பியிருக்கிறீர். அம்மா, பிரதர், ஒரு சில நேரங்களில் உங்க ஜெபம் உங்களை தாங்கும், உங்களுடைய உபவாசம் உங்களை தாங்கும், உங்களுடைய ஒப்பு கொடுத்தல் உங்களை தாங்கும். ஆனா சில நேரத்துல நான் இப்ப ஜெபமே இல்லை, எனக்கு குறைவா இருக்குது, எனக்கு விசுவாசமே ரொம்ப குறைவா இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ஆண்டவர் வந்து உனக்கு விசுவாசம் குறைவா இருக்குல்ல, உனக்கு ஜெபம் குறைவா இருக்குல்ல அப்படின்னு விட்டுற மாட்டாரு. உங்களை எப்படியாவது தூக்கி எடுக்கிறதுக்கு உங்க சார்பா வேற யாருடையாவது ஒரு ஜெபத்தை கர்த்தர் பார்ப்பாரு. அதான் ஆண்டவர் சொல்றாரு, என் தகப்பனுடைய தேவன் என்ன. இந்த வார்த்தையை உங்க பிள்ளைங்க சொல்லணும். என்ன வார்த்தை சொல்லணும்னா, எங்க அப்பாவுடைய தேவன், எங்க அம்மாவுடைய தேவன், எங்க அப்பாவுடைய பயபக்திக்குரியவர், எங்க அம்மாவுடைய பயபக்திக்குரியவர். ஆண்டவரே, நான் நல்லவனா இல்லாம இருந்திருக்கலாம். நான் கண்டிப்பா நம்புறேன், ஒரு நாள் உங்க பிள்ளை கர்த்தருடைய சமூகத்துல வந்து நிற்கும், அதுக்கு மாற்றமே கிடையாது. அவர் எங்க இருந்தாலும் ஆண்டவர் கொண்டு வந்து நிறுத்திடுவாரு, அவரை விட்டுற மாட்டாரு. ஆனா அப்போ தன்னை ஆசீர்வதிக்கிறதுக்கு, தன்னை நடத்துறதற்கு போதிய ஜெபம் தன்னிடத்துல இல்லைன்னு உங்க பிள்ளை தத்தளிக்கும் போது உங்க பிள்ளை என்ன சொல்லணும் அப்படின்னா, நான் ஜெபம் குறைவுதான் ஏசப்பா, நான் ரொம்ப குறைவுதான், நான் பரிசுத்தம் கூட குறைவுதான் ஏசப்பா, ஆனா எங்க அப்பா ரொம்ப பரிசுத்தவான் ஏசப்பா, எங்க அம்மா ஒரு பெரிய ஜெப வீராங்கனை ஏசப்பா, அதனால எங்க அம்மாவுடைய ஜெபத்தை இப்ப எனக்காக நினைக்கிறீங்களா, எங்க அப்பாவுடைய ஜெபத்தை எனக்காக இப்ப நினைக்கிறீங்களா? நான் நம்புறேன், இங்க ஜெபிக்கிற ஒவ்வொரு தகப்பனே தாயே, இந்த சத்தத்தை கேட்கிற தகப்பனே தாயே, நீங்க இன்னைக்கு நிறைய கண்ணீர் வடிக்கலாம், நீங்க இன்னைக்கு நிறைய நீதிமானா வாழலாம். ஆனா உங்க பிள்ளை நினைக்கிற அளவுக்கு இல்லாம இருக்கலாம், உங்க பிள்ளை நினைக்கிற அளவுக்கு ஆண்டவரை தேடாம இருக்கலாம். ஆனா நான் நம்புறேன், நிச்சயமா நீங்க வடிக்கிற கண்ணீரும் உங்க பரிசுத்த வாழ்க்கையும் நிச்சயமா வீணா போகவே போகாது. ஒரு நாள் உங்க பிள்ளைக்கு அது தேவைப்படும் போது என் இயேசு, ஆமென், ஹல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.